கொன்றை வேந்தன். எழுதியது ஔவையார். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாயும் தந்தையும் நாம் அறிந்து கொள்ளும் முதல் தெய்வங்கள். ஊக்கமுடைமை ஆக்கத்திற்கு அழகு. வாழ்க்கையில் உயர மனம் தளராமல் உற்சாகத்துடன் உழைக்க வேண்டும். எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும். எண்களும் எழுத்துக்களும் நமது கண்களைப் போன்று அவசியமானது. கீழோராயினும் தாழ உரை. நம்மை விட தாழ்ந்தோர்களாக இருந்தாலும் பணிவாக பேச வேண்டும். குற்றம் பார்க்கில் சுற்றமில்லை. மற்றவர்களிடம் இருக்கும் குறைகளை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தால் நமக்கென்று ஒரு உறவினர் கூட இருக்க மாட்டார். கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி. நாம் வைத்திருக்கும் பொருட்களில் அழிக்க முடியாத செல்வம் கல்வி மட்டுமே. திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு. கடல் கடந்து பயணம் செய்தாவது பொருள் ஈட்ட வேண்டும். தீரா கோபம் போராய் முடியும். கட்டுப்படுத்த முடியாத கோபம் சண்டையில்தான் முடியும். தேடாது அழிக்கின் பாடாய் முடியும். உழைக்காமல் இருந்தால் கடைசியில் துன்பப்பட நேரிடும். நல்லிணக்கம் அல்லது அல்லல் படுத்தும். நல்லவர்களுடன் நட்பு கொள்ள வேண்டும். இல்லாவிடில் துன்பம் நேரிடும். நுண்ணிய கருமமும் எண்ணித் துணிக. மிகச்சிறிய செயலாக இருந்தாலும் நன்கு யோசித்த பின் செயல்படுத்த வேண்டும். மீகாமன் இல்ல மரக்கலம் ஓடாது. மாலுமி இல்ல கப்பல் ஓடாது. அதுபோல் தலைமையில்லாத வாழ்க்கை பயணமும் சிறப்படையாது.